Hi, welcome back to Sivamoon143. So உங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த இடம் தான் பார்த்துருப்பீங்க, ஒரே மண்ணாக இருந்திருக்கும். ஸோ இப்போ இங்கே என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சுற்றி வந்து தரை போட போகிறோம். ஸோ பாதி வேலை தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு, இன்னும் மீதி வேலை வந்து கம்ப்ளீட் ஆகலை. சீக்கிரம் அந்த வேலையும் கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ பாருங்கள், நான் இங்கே தான் ஃபஸ்ட்டு மண்ணாக இருந்தது, நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஸோ எலி தொல்லை ரொம்ப தாங்க முடியல, அப்பப்போ களை வந்து என் வீட்டுக்காரர் கொத்த சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, ஃபுல்லாக தரை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. இதான் பேக் சைடு பாருங்கள். ஸோ இது வந்து செடிக்காக மட்டும் இந்த மண்ணை விட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை இந்த ஒர்க்கு. இதுதான் கிச்சன். எப்படி இருக்கேன்னு யோசிக்காதீங்க, எல்லா பாத்திரத்தையும் அங்கங்கே போட்டு வச்சிருக்கதால உங்களுக்கு அப்படி தெரியுது. நான் உங்களுக்கு நீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சூப்பராக காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், இதுதான் நான் வந்து இந்த சைட்லேருந்து ஆரம்பித்து அப்படியே உங்களுக்கு அந்த சைடு கொண்டு வரேன். இங்கே பாருங்கள். ஸோ செடிங்களுக்கு மட்டும் கொஞ்சம் மண் ஒதுக்கிட்டு மீதி எல்லாமே வந்துட்டு சுற்றி தரை போட்டிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும். இன்னும் வேலைலாம் கம்ப்ளீட் பண்ண பிறகு இன்னும் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ இங்கே பைப் வருது, கொஞ்சம் ப்ளம்பிங் ஒர்க் இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதுதான் கேட் சைடு ஏரியா. அந்த பக்கம் வந்து சின்ன என்ட்ரன்ஸ், இந்த பக்கம் வந்து பெரிய என்ட்ரன்ஸ். இதுதான் வீட்டோட ஃப்ரண்ட் ஏரியா. ஸோ இதுதான் ஃப்ரண்ட்டில் பார்த்துக்கோங்க. இன்னும் உள்ளே மட்டும்தான் பெயிண்டிங் கொஞ்சம் இன்கம்ப்ளீட்டாக இருக்குது, இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. ஸோ வெளியில அதுக்கப்புறம் தான் பெயிண்ட் பண்ணுவாங்க. பார்த்துக்கோங்க இப்போ எப்படி இருக்குது. ஸோ பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் வீடு எப்படி இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye bye.